மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்டயோக மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி முதல் சுக்கிரன் மீனம் ராசியில் வக்ரம் பெறுவதோடு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்ல பல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் பெரும்பான்மையான கிரகங்களின் அமைப்பு சுகபலத்துடன் நல்ல பல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது உங்களுடைய முன்னேற்றங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம் வேலைஸ்தானம் கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்திற்குள் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருந்த சுக்கிரன் வக்ர நிலைக்கு திரும்பியுள்ளார் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் முன்னதாகவே அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராகு கொண்டு தன்னுடைய சஞ்சார பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதும் சிறப்பு இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் பயணித்து கொண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் வக்ரநிலைக்கு திரும்புகிறார் எனவே ஒன்பதாம் தேதி முதல் புதனும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி பயணிப்பதும் சிறப்பு மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் அதாவது ராகு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திலும் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் கேதுவும் பயணித்துக்கொண்டு ராகு பலமாக பாக்கியஸ்தானத்தை நோக்கி கேது மிகவும் வலுவாக ராசிக்கு மூன்றாம் இடமான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார் எனவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரம் என்பது சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்கான நல்ல பல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் அஸ்திவாரம் போடுகிறார்கள் இந்த சுக்கிர வக்ரநிலை காலகட்டத்தில் ராகுவோடு சேர்க்கை பெற்று வக்ரநிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் வக்ரநிலை பெறக்கூடிய புதனும் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பயணங்கள் என்பது நிச்சயமாகவே உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தையும் பலப்படுத்தக்கூடிய மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க பல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது இந்த சுக்கிர வக்கநிலை காலகட்டத்தில் மிகவும் அரிதாக சுக்கிரன் ராகு புதன் போன்ற மூன்று கிரகங்களும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது முழுவதுமாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல பல புதிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அடுக்கடுக்காக அபரிவிதமான வெற்றியோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கின்றன என்பதை இந்த கிரகநிலைகள் தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் எடுத்துக்காட்டுகின்றன இந்த மாதிரியான அரிதான சந்தர்ப்பத்தை மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான நிகழ்வுகள் சிரமங்கள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் உடைத்தறிந்து சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடிவரும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிர நிலை காலகட்டத்தில் சுக்கிரன் புதன் ராகு போன்ற மூன்று கிரகநிலைகள் பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்வது நிச்சயமாகவே புதிய வாய்ப்புகள் வருமானங்களை அதிகரித்து கொள்ளக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ந்து காரிய வெற்றிகள் நிறைந்து தரக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பமாக சுக்கிர வக்ரநிலை காலகட்டம் அமைகிறது இந்த காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே தோஷமற்ற முழுமையான சுபகிரகமாக அறிவுக்கு தேவதையாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த மாதிரியான குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவில் கடினமாக இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் போன்றவற்றை முழுவதுமாக அடித்து நொறுக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது இந்த சந்தர்ப்பங்களை மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் முழுவதுமாக நீங்கும் சுபச்செலவுகள் அதிகரிக்கும் இந்த சுக்கிர நிலை காலகட்டத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார் என்றாலும் தற்போதையிலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கான ஆதிபத்தியங்களுக்காகவும் சனி செயல்படுகிறார் இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் மிகப்பெரிய அளவில் அபரிவிதமாக பலம் பெறுகிறது எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகள் வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியான விஷயங்களில் அசுர வளர்ச்சிகளையும் அவரிவிதமான முன்னேற்றங்களையும் அற்புதமாக அருமையாக சந்திக்கக்கூடிய விதத்தில் கைகூடுவதற்கான நல்ல யோகங்களை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது எனவே பிரம்மாண்டமான நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்தும் முழுவதுமாக உடை தெரியப்படுவதோடு மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைய பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு எளிதாக கைகூடும் இந்த சுக்கிர நிலை காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் ஜென்மராசிக்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் விரைவில் செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுகிறார் எனவே பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு இந்த சுக்கிர நிலை காலகட்டத்தில் முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி முதல் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார் ஆக மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறு கிரகநிலைகள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் பலமான அமைப்பில் பயணிக்க இருக்கிறார்கள் எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச்சிறந்த வசந்த காலம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணவரவுகளுக்கான வருமான உயர்வுகளுக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் உங்களைத் தேடி வருகிறது இந்த சுக்கிர நிலை காலகட்டத்தில் மனோகாரகராக இருக்கக்கூடிய சந்திரனும் உங்களுக்கு சாதகமாக நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பு இந்த மாதிரியாக உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றபோது சுக்கிரன் வக்ர கதியில் திரும்பி ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் உங்களுடைய கர்மஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம் மிகவும் பலம் உள்ளதாக மாறுகிறது எனவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் சிறப்பு வாய்ந்த மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைந்த சுபவிசேஷங்கள் இனிதாக கைகூடக்கூடிய விதத்தில் பல்வேறு வகைகளான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் உங்களை மிகச் சிறப்பாக தேடி வருகிறது இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரைய செலவுகளும் அதிக அளவிலான அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் பனிச்சுமைகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளையும் காரியங்களையும் எந்தவிதமான சிக்கல்களும் அலைச்சல்களும் சிரமங்களும் இல்லாமல் எளிதாக இனிதாக செம்மையாக கணக்கச்சிதமாகச் செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைய உங்களை வரும் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை கையாண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்களை துல்லியமாக மதிநுட்பத்துடன் நுணுக்கமாகக் கண்டறிந்து அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய நல்லபல யோக வாய்ப்புகளை சுக்கிரனின் வக்ரநிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு அள்ளிக்கொடுக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் புதிய வேலைவாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட மேலும் பல பணிகளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் உறுதியாகவே நிறைந்து கிடைக்கிறது வியாபாரத்துறை தொழில்துறையில் சந்தை நிலவரத்தின் காரணமாக உங்களுக்கு கடுமையான போட்டிகளையும் சிரமங்களையும் ஏற்படுத்தினாலும் கூட உங்களுடைய தொழில் ரீதியான விஷயங்களிலும் விற்பனை சார்ந்த பணிகளிலும் எந்தவிதமான மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளும் இல்லாமல் மிகச் சிறப்பான நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் இந்த தருணம் உங்களுக்கு அமைகிறது இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பயணங்கள் அதிகரிக்கும் என்றாலும் அவற்றால் நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உண்டு என்பதை தீர்க்கமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார் கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அபரிவிதமான பலத்துடன் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அருமையான அற்புதமான அதிர்ஷ்ட யோக புதிய வாய்ப்புகள் விருதுகளையும் பாராட்டுகளையும் நிறைந்து பெறக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சாதகமாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாகவே இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் காரியத்தடை தாமதங்கள் கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் இதுவரையில் சாதிக்க முடியவில்லை என்று கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நீங்கள் இனிதாக சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான சூழ்நிலைகள் கண்டிப்பாகவே உண்டு உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் நீங்குவதோடு மட்டுமில்லாமல் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நல்ல வழிகளை வகுத்துக் வகுத்துக்கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நிகழ்வுகள் பல உங்களை தேடி வரும் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதுவரையில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகள் உங்களுடைய கையை விட்டு சென்று கொண்டிருந்த சூழ்நிலைகளில் தற்போது நீங்கள் விரும்பிய கை நழுவி சென்ற வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாகவும் நீங்கள் விரும்பியபடியே உங்களை வந்து சேரும் என்பது மட்டுமில்லாமல் அந்த வாய்ப்புகளை செவ்வனே செய்து முடித்து காரிகை வெற்றிகளை நிறைந்து பெற்று வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் மிகப்பெரிய அளவில் அபரிவிதமாக பெறுவதற்கான நல்லபல யோக வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் சுக்கிரன் உங்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் இந்த தருணத்தில் நீங்கள் எந்த ஒரு பணியையும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்கள் நிறைந்து கிடைப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடை தாமதங்களை நிச்சயமாக தவிர்ப்பதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது இந்த சுக்கிர நிலை காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் அவ்வாறான முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே உருவாக்கி கொடுப்பதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறது விவசாயம் சார்ந்த விஷயங்களில் விவசாயிகளான மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு விவசாயத்திற்கு தேவையான அத்தியாவசியமான பொருள்களுக்கு எந்த தடைகளும் தாமதங்களும் இருக்காது நவீன உபகரணங்களை வாங்கி உங்களுடைய விவசாயத்தை நவீனமயமாக்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு இந்த தருணத்தில் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைந்து உள்ளது கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளை மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த நேரத்தில் இனிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைய கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெளிவாக உறுதி செய்கிறார் இந்த சுக்கிர நிலை காலகட்டத்தை மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கிரகங்களின் நிலவரப்படி உங்களுக்கு பரிந்துரைக்கப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்க